வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. சம்சுதீன் முகமது அட்டா கான் என்பவரை அக்பர் முதலமைச்சராக நியமித்தார். 1562ஆம் ஆண்டில் சம்சுதீனை கொலை செய்வதன் மூலமாக தனது பதவியை தக்க வைத்து கொள்ள முயன்றார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதாம் கான். யாருன்னா ஆதாம் கான். ஏன் அப்படி பண்ணுறாரு ஆதாம் கான்? இப்படி பண்ணி அட்டா கானை வீழ்த்தினார். இதனால் கோபமுற்றார் அக்பர். டேஷாம் ஆண்டு தொடக்கத்திலே அவர் ஒரு முக்கிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். புண்ணிய செலவு செய்வோரின் மீதான வரியை, அதாவது யாத்ரீகர் வரியை நீக்குவதே அச்சீர்திருத்தத்தின் முக்கிய நோக்கமாகும். எந்த ஆண்டு கொண்டு வந்தார் அக்பர்? 1563ஆம் ஆண்டு. என்ன பண்ணுறாரு? யாத்ரீக, அதாவது புண்ணிய பயண வரி அப்படின்றத நீக்கிறாரு. யார்? அக்பர். யாத்திரிகர்கள் வரும் புகழ்பெற்ற நகரமான டேஷில் இருந்தபோது தான் அவ்வரியை பற்றி அவர் அறிந்தார். யாத்திரிகர் மீதான வரிகள் அனைத்தையும் உடனே நீக்குமாறு ஆணையிட்டார். எந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மதுரா. இந்த மதுரா என்ற பகுதிக்கு வந்து யாத்திரர்கள் நிறைய வராங்க. புனித பயண வரி விதிக்கப்படுகிறது. அதனை மேற்கோள் காட்டி அந்த புனித பயண வரியை அக்பர் நீக்கினார். டேஷாம் ஆண்டில் ஜெசியா வரியை நீக்கினார் அக்பர். 1564ஆம் ஆண்டு 1564 இந்த ஜெசியா வரியை அக்பர் நீக்கிவிட்டார். தொடக்க காலத்தில் கலீஃபா உமர் விதித்த இந்த வரியை சிந்துவை வென்று அடக்கிய டேஷ் 8வது நூற்றாண்டில் முதல் முறையாக இந்தியாவில் இந்த வரியை புகுத்தினார். யார் இந்த வரியை புகுத்தினார் இந்தியாவில் முதல் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் காசிம். இந்தியாவின் மீது 712 படையெடுத்திருப்பார். இந்தியாவில் படையெடுத்த முதல் அரேபியர் இவர் தான் வந்து சிந்து பகுதியின் மீது இந்த ஜெசியா என்ற வரியை முதல் முதல்ல விதிக்கிறார். முதல் முறையாக முஸ்லீம் சமய சட்ட விதிப்படி இந்த ஜெசியா வரியை விதித்தவர் யார்? யாருன்னா சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். குரானின் விதிப்படி, முஸ்லீம் சமய சட்ட விதிப்படி இந்த வரி ஜெசியா வரியை விதித்தவர் சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். ஜெசியா வரி செலுத்தாமல் தப்பித்து வந்த அல்லது வரி கொடாது ஏமாற்றி வந்த பிராமணர் மீதும் ஜெசியாவை விதித்தவர் யார்? யாருன்னா சுல்தான் ஃபெரோஷா துக்ளக். பிராமணர்கள் அது வரைக்கும் அந்த ஜெசியா வரியை கட்டவில்லை. இந்த சுல்தான் ஃபெரோஷா துக்ளக் காலத்தில் தான் பிராமணர்கள் மீதும் இந்த ஜெசியா வரி திணிக்கப்பட்டது. அடுத்து கோண்டுவனத்தை நாடு பிடிக்கும் கொள்கையை நிறைவேற்றவும் அக்பருக்கு மதிநலம் மிக்க மாதரிசியம் ராணி துர்காவதியின் ஆட்சியில் இருந்தது.
கோண்டுவானா அப்படின்ற பகுதியை பிடிக்கும்போது அங்கே ஆட்சி செய்த ராணியின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி துர்காவதி. அக்பர் பேரரசரானவன பேரரசு என்பது பொருள்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டை விரிவாக்குது. அப்போ விரிவாக்கும் போது முதல் இது பண்ணும்போது இந்த கோண்டுவானா பகுதியை கைப்பற்றுகிறார் அக்பர். அப்போ கைப்பற்றும் போது அங்கே ஆட்சி சேர்ந்த அரசியின் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி துர்காவதி. இளம் பாலகனுக்கு காப்பாளராக இருந்து அப்பகுதியை ஆண்டு வந்தார் துர்காவதி. அவர் மீது போர் தொடுப்பதற்கு அக்பருக்கு உண்மை காரணம் எதுவும் இல்லை. இருப்பினும் தமது நாட்டின் டேஷை வளர்க்க வேண்டும் என்ற ஆசையால் அவ்வாறு செய்யலானார். என்னென்னா அந்த நாட்டின் எல்லை, அக்பர் முகலாய பேரரசின் எல்லையை விரிவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தான் கோண்டுவனாவின் மீது படையெடுத்தார். ராணி துர்காவதியை வீழ்த்தினார். டேஷ் தலைமையில் முகலாய படை ஒன்று சென்றது. எங்கள் கோண்டுவனா சென்றது. பகைவரை தீரத்துடன் எதிர்த்து நின்ற ராணி துர்காவதி இறுதியில் மாண்டு விழுந்தார். யார் தலைமையில் சென்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசப் கான் அப்படின்ற தலைமையில் சென்றது. அங்கே போய் வெற்றி பெற்றவுடன் அசப் கான் வந்து அந்த கோண்டுவானால் கைப்பற்றின பொருட்களை எல்லாம் அக்பர் கிட்ட பேரரசரிடம் ஒப்படைக்காமல் தன்னுடனே வைத்து கொண்டார். ராணி துர்காவதி ஆட்சி செஞ்ச இந்த கோண்டுவானா அப்படின்ற பகுதியின் தலைநகர பகுதி எது எதுன்னு பார்த்தீங்கன்னா சௌராகர். அதுதான் வந்து கோண்டுவானாவின் தலைநகரம் சௌராகர். பேரரசரை அரியணையிலிருந்து இறக்கிவிட்டு கம்ரானின் புதல்வர்களான அவரது மைத்துனரை அரசாக்குவது என்று தீர்மானித்தனர். இதனை தடுப்பதற்காக, இதனை ரகசியமாக அறிந்த அக்பர் இதனை தடுப்பதற்காக 1565ஆம் ஆண்டில் அந்த இளவரசரை டேஷ் ரகசியமாக கொன்றுவிடுமாறு செய்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். முகலாய பேரரசராக கம்ரானின் புதல்வரை வந்து நியமிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இது நடக்குது. அப்போது கம்ரானின் புதல்வரை ரகசியமாக கொலை செய்வதற்கு ஆணையிட்டவர் அக்பர். அக்பர் டேஷாம் ஆண்டு அலகாபாத்திற்கு அருகே மணிப்பூரில் நடைபெற்ற சண்டையில் உஸ்பெக் செல்வந்தர்களை முறியடித்தார். இந்த உஸ்பெக் செல்வந்தர்கள் தான் வந்து கம்ரானை வந்து நியமிக்கணும் அப்படின்ற ஒரு கம்ரானின் புதல்வரை நியமிக்கணும்ட்டு இது பண்ணுறாங்க. அதை வந்து அக்பர் முறியடித்தார். அந்த உயிரிழந்தோருள் அலிகுலி கானும் ஒருவர். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1567ஆம் ஆண்டு இந்த மணிப்பூர் சண்டையில் வெற்றி பெறுகிறார். ஆக்ரா கோட்டையை கட்டுதல் பற்றி ஆராய்க அக்பர். முதலாவது ஆக்ராவிற்கு அருகில் கட்டிய நாட்டுப்புற விடுதியாகும். அதற்கு அமனாபாத் என்று அக்பர் பெயர் சூட்டினார். சரியானது, அமனாபாத்.
அக்பரின் அடுத்த கட்டடமான ஆக்ரா பெருங்கோட்டை இன்றளவும் நிலைத்து நிற்கிறது. அதற்கான வேலை 1565ஆம் ஆண்டில் தொடங்கியது. அதனை கட்டி முடிக்க 15 ஆண்டுகள் பிடித்தன. அதன் பெரும்பகுதியை ஷாஜகான் இடித்துவிட்ட போதிலும் அக்பரின் கட்டிடத்தின் சில பகுதிகள் இன்றும் அழியாது நிற்கின்றன. ஆக்ராவில் பெருங்கோட்டைகள் பலவற்றையும் அக்பர் கட்டியிருக்கிறாரு. காபூலின் ஆளுநரும் அக்பரின் சகோதரனுமான டேஷ் இந்திய படை பின்னால் வடக்கில் முன்னேறிய அக்பர் லாகூரை அடைந்தார். ஆனால் அதற்குள் ஹக்கீம் மிர்சா பின்வாங்கினார். அப்போ காபூலின் ஆளுநராக இருந்த அக்பரின் சகோதரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹக்கீம் மிர்சா. டேஷாம் ஆண்டு சித்தூர் முற்றுகையை அக்பர் மேற்கொண்ட ஆண்டு எது? எந்த ஆண்டு சித்தூர் கோட்டையை முற்றுகையிட்டார்? 1567ஆம் ஆண்டு அக்பர் சித்தூர் கோட்டையை முற்றுகையிட்டார். இந்தியாவிலே மிகுந்த வலிமை மிக்கதும் ராஜபுத்திர தலைவர்களிடையே தலை சிறந்த மேவார் ராணாவின் வலிமை மிக்க கோட்டையினமான டேஷ் கோட்டை 1567ஆம் ஆண்டு அக்பரிடம் சிக்கியது. எந்த கோட்டை சிக்கியது என்பதுதான் சித்தூர் கோட்டை. 1567ஆம் ஆண்டு அக்பர் இந்த சித்தூர் கோட்டையை கைப்பற்றினார். மேவாரின் ராணாக்களின் மீது வெறுப்பு கொண்டார் அக்பர். மேலும் அக்பரிடம் தோற்று ஓடிய மாளவத்தின் சுல்தான் பாஸ் பகதூர் ராணாவிடம் அடைக்கலம் புகுந்தார். ராணாவும் தனது கோட்டை வலிமையை மனதில் கொண்டு பாஸ் பகதூரை டேஷிடம் ஒப்படைக்க மறுத்தார். யார்கிட்டனா அக்பர்கிட்ட ஒப்படைக்க மறுத்தார். இதனால தான் சித்தூர் மீது படையெடுத்து செல்கிறார். யார்? அக்பர். அக்பர் டேஷாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சித்தூரின் மீது நேரடியாக தாமே படையெடுத்து செல்வதென முடிவு செய்தார். எந்த ஆண்டு? 1567ஆம் ஆண்டு. அக்பரே என்ன பண்ணுறாரு? நேராக சித்தூருக்கு மேலே படையெடுத்து சென்று விடுகிறார். தகுதி வாய்ந்த தந்தை ராணா சங்காவின் மகன் தகுதியற்ற மகன் டேஷுடன் போரிட நேர்ந்தது. அப்போ ராணா சங்கா 1527 கான்வா போரில் பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் இடையே போர் நடைபெற்றது. நம்ம படிச்சிருப்போம். இப்போ அவருடைய பிள்ளைக்கு எதிராக அக்பர் போரிடுறார். யார்? ராணா சங்காவின் தகுதியற்ற மகன், திறமையற்ற மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதய் சிங். இவர் தான் ராணா சங்காவின் மகன் உதய் சிங்கோட அக்பர் 1567ஆம் ஆண்டு இந்த சித்தூர் போர் நடைபெறுகிறது. பாருங்க, உதய் சிங்கோ ஆரவல்லி மலைகளுக்கு ஓடிவிட்டார். மெய்தாத்தாவை தீரத்துடன் காத்த வீரரும் ராணாவின் சேவகத்தில் இருந்தவருமான டேஷ் தமது தலைநகரின் வெட்கக்கேடான வழியை பின்பற்றாது, தலைவரின் வெட்கக்கேடான உதய்சிங்கின் வெட்கக்கேடான வழியை பின்பற்றாது இறுதி வரையில் சித்தூரை காப்பது என உறுதி பூண்டார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மால்.
ஜெய்மால் பட்டா அப்படி ரெண்டு பேரும் இறுதி வரைக்கும் போரிடுறாங்க சித்தூர் கோட்டையை காப்பதற்காக. அக்பர் அவரது பாசறை இருந்த இடத்தை குறிக்கும் கற்றூண் ஒன்று காணப்படுகிறது. அது இன்றளவும் தீவா லேம்ப் என்று அழைக்கப்படுகிறது. எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பரின் தீவா, அக்பர் தீவா என்று அழைக்கப்படுகிறது. இது அந்த பாசறை இருந்த இடம் வந்து ஒரு கல் தூணில் அக்பர் தீவா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இங்கிலீஷில் திவா லேம்ப். அக்பரின் நல்வாய்ப்பாக கோட்டை மதில் மீது கண்ட ஒருவரை அவரே சுட்டு வீழ்த்தினார். அவ்வாறு சுட்டு வீழ்த்தப்பட்டவர் கோட்டையை தீரத்துடன் காத்து வந்த யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மால். அக்பர் சும்மா அந்த கோட்டையை நோக்கி சுடும்போது ஒருத்தர் இறந்துடுறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை காத்த ஜெய்மால். டேஷ் என்று பொதுவாக அழைக்கப்பட்ட ஜெய்வால் பகத்சிங் தீரத்துடன் எதிர்த்து போரிட்ட பொழுதிலும் பயன் ஒன்றும் கிடைக்கவில்லை. யார்? ஜெய்மால் பட்டா. அவருடைய இது தான் வந்து ஜெய்வால் பகத்சிங். போராட்டத்தின் பயனற்ற தன்மையை உணர்ந்த ராஜபுத்திர காவல் படையினர் ஜவஹர் சடங்கை நடத்தினர். டேஷ் ராஜபுத்திர வீரர்கள் தங்கள் இன்னுயிரை கூடுமானவரை மதிப்புமிக்கதாக செய்ய தீர்மானித்து சரண் புகாமல் செத்து மடிந்தனர். சும்மா சித்தூர் கோட்டை முற்றுகையின் போது 8000 ராஜபுத்திர இளவரசிகள் காவல் படையினர் ஜவஹர் எனப்படும் தீ குளித்து இறந்தனர்.